Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே, அதுவும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஏர்போர்ட் நகருக்கு முன்னாடி ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு தரமான மூணு பெட்ரூம் கொண்ட ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸை பற்றி தாங்க இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏர்போர்ட் நகர் வழியாக மலைக்கணி போகிறோம் பார்த்தீங்களா, அந்த மெயின் பஸ் ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. ஏர்போர்ட் நகருக்கும் இந்த வீட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூறு மீட்டர் தாங்க டிஸ்டன்ஸு, முன்னாடியே வந்துடும். இதை தாண்டி தான் வந்து நமக்கு ஏர்போர்ட் நகரே வந்து வருது. இந்த வீட்டோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக வந்து நமக்கு நாலாவது ஃப்ளாட்டாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் வீடு இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் மினிமம் வந்து ஒரு நூறு மீட்டர்லேருந்து இரநூறு மீட்டராவது இருக்கும். ஆனால் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வந்து நமக்கு ரொம்பவே அமைஞ்சிருக்கு. ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடி லேண்டு ஏரியாவில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி பில்டப் ஏரியாவாக கிழக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. வீட்டோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மிங்க. நமக்கு அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். நம்ம சேனலை பார்த்து வாங்க வர்றவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம். விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எப்பயுமே சொன்ன ரேட்லேருந்து நாங்கள் வந்து ஒரு மூணு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் குறைச்சி பேசி தான் இன்றைக்கி வரைக்குமே நாங்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் லோன் எலிஜிபிள் வந்து பண்ணிக்க முடியும். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் மட்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளே நாங்கள் லோன் அமௌண்ட் வாங்கி தந்துடுவோம். இதாங்க வந்து அந்த பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது ஃப்ளாட்டாக இது வந்து நமக்கு கிடச்சிருது. இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு அடிக்கு ரோடு ஃபேஸிங் போட்டிருக்காங்க. சைடில் வந்து நமக்கு வந்து ஓடை வந்துடுது. இங்கிட்டு ரெண்டு அடி, இங்கிட்டு ரெண்டு அடி, ஓவராலாக சேர்க்கும்போது இருபத்தி ஏழு அடி ரோடு ஃபேஸிங் தாராளமாக நமக்கு கிடைக்கிது. இன்றைக்கி திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே அதுவும் ஒரு மீடியம் பட்ஜெட்டில் ஒரு தரமான ஒரு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன். ஏன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ரூமுமே நமக்கு நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையாகவே கிடச்சிறதுனால நமக்கு ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பஸ் ஸ்டாப்பில் இருக்கிறதுனால டைரெக்டாக பஸ்ஸை விட்டு இறங்கி நீங்கள் வீட்டுக்கு வந்து வந்துட முடியும். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்கு தான். இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் நமக்கு செப்டிக் டேங்க் கிடச்சிருது. வீட்டோட ஒட்டுமொத்த வேஸ்டேஜ் வாட்டரும் ஓடையில் வந்து கனெக்ட் ஆகுற மாதிரி நமக்கு ப்ரொவிஷனோட ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மெட்டல் கேட்டுமே ஹை கேஜில் கொடுத்து சிஎன்சி கட் கொடுத்து மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா. ஒரு யுனோவா கார் வந்து நம்ம நிப்பாட்ட முடியுங்க. அந்த அளவுக்கு வந்து ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங்கோட சைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இருபதுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. அதே போல் மாடிக்கு போகிறதுக்கான படிக்கட்டுக்கு கீழேயே நமக்கு அவுட்ரு டாய்லெட்டும் ப்ளஸ் வந்து கம்ப்ரஸர் மோட்டர் ஃபிட் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி ஃபெசிலிட்டியோடு அமைச்சிருக்காங்க. இந்த கார் பார்க்கிங்கில் நமக்கு போர்வெல்லும் சம்பும் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ரைட் சைடு கார்னர் பார்த்தீங்க அப்படின்னா இபி ப்ரொவிஷன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் போட்டிருக்கக்கூடிய போர்வெல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி பத்து அடியில் போர்வெல் போட்டு கொடுத்துருக்காங்க. எட்டுக்கு ஆறு அப்படிங்கிற சைஸில் ஒரு பத்தாயிரம் லிட்டரு கெப்பாசிட்டியில் நமக்கு வந்து சம்புமே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் பார்க்க போகிறது இந்த வீட்டோட அவுட்டர் டாய்லெட் தான். அவுட்டர் டாய்லெட் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டைப் மெத்தடில் நமக்கு வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. இதோட சைஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆறுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் நமக்கு நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நூக் அண்ட் கார்னருமே இடத்த வேஸ்ட்டு பண்ணாமல் கரெக்டாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போய் ஒவ்வொரு ரூம்ஸாக பார்க்கும்போது அது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். அதே போல் இந்த வீட்டில் மொத்தம் வந்து பதினாறு பில்லர் போட்டிருக்காங்க. எல்லாமே ஃபுல் போஸ்ட்டு தான், எதுவுமே வந்து கட் போஸ்ட்டு கிடையாதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ராஜநிலை அஞ்சுக்கு ஏழுங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாக வந்து பர்மா தேக்கில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனிங் மெத்தடில் இந்த வீட்டோட மெயின் டோரை வந்து நமக்கு போட்டிருக்காங்க. டோரை ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம என்ட்ரி ஆனோம்னா ஸ்பேசியஸான லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் வந்து இருபதுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக நமக்கு வந்து கிடச்சிருது. அதே போல் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த வித கபோர்டு ஒர்க்கும் எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல. ஏ டு ஜெட் வந்து இவங்களே வந்து நமக்கு வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. வீட்டோட ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பை டூங்கிற கிளாஸ்டு ஃபினிஷ்டு வெர்டிக்கல் டைல்ஸை நமக்கு யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா ரூம்ஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு சிம்பிளான ஒரு அழகான ஃபால் சீலிங் ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்காக இருக்கட்டும், அதே போல் பெட்ரூமாக இருக்கட்டும், லிவிங் ஹாலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடியில் இருக்கக்கூடிய பெட்ரூமுக்கும் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சன்லைட்டு உள்ளே வர்றதுக்கு தகுந்த மாதிரி நாலுக்கு மூணு அப்படிங்கிற சைஸில் ஸ்பேசியஸான விண்டோஸ் வந்து ரெண்டு பக்கத்துமே நமக்கு வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு அறுபது இன்ச்சு டிவி வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி டிவி யூனிட் ப்ரொவிஷன் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோடு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஒரு வீட்டுக்கு வந்து கபோர்டு ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஒன்றரை லட்ச ரூபாயிலிருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் சாலிடாக வந்துடும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஒர்க்கையும் நமக்கு ஏ டு ஜெட் வந்து பண்ணி கொடுத்து அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா வந்து சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக ரெடி பண்ணி கொடுத்து வெளியில் வந்து கபோர்டு ஒர்க் வந்து நமக்கு போட்டிருக்காங்க.
அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான். இந்த கிச்சன் ஏரியாவோட சைஸ் வந்து பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு கிச்சனுக்கு தேவையான ஆரோ வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எக்ஸாக்டர் ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கரெக்டாக பிளான் பண்ணி நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வாலில் லாஃப்ட்டு கொடுத்து அதுக்கு வெளியில் வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க்கால் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே வந்து செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஸ்டோரேஜுக்கு யூஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அதே போல் வெளியிலையும் வந்து கபோர்டு ஒர்க் வந்து நமக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. வீட்டை பொறுத்த வரைக்கும் சொந்த வீட்டுக்கு பண்ணால் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நூக்கன் கார்னருமே பார்த்து பார்த்து பக்காவாக பிளான் பண்ணி நமக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜு வச்சுக்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொவிஷனோட ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமும் மாடியில் வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கிடச்சிரும். இன்னொன்று வந்து மீடியம் பெட்ரூம் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் தான். இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. அதே போல் வென்டிலேஷனுக்கு தகுந்த மாதிரி நாலுக்கு மூணு அப்படிங்கிற சைஸில் விண்டோஸும் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு செல்ஃப்ஸு கொடுத்து வெளியில் வந்து கபோர்டு ஒர்க் வந்து நமக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே போல் இந்த வீட்டில் யூஸ் பண்ணிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கை யூஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லேயும் வந்து ஒரு அழகான ஃபால் சீலிங் ஒர்க்கோட ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ரைட் சைடு கார்னரில் வந்து நமக்கு ஏசி ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இந்த அட்டாச்சு பாத்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வெஸ்டர்ன் டைப் மெத்தடில் நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பாத்ரூமுக்கு தேவையான ஷவரு, ஹீட்ரு, வாஷ் பேசன்னு சொல்லி எல்லா ஃபிட்டிங்ஸுமே வந்து நம்ம கரெக்டாக ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க்கை யூஸ் பண்ணி நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் வாஷ் பேசன் ஃபிட்டிங்ஸ் வந்து இருக்குங்க. அது மட்டும்தான் வந்து பாத்ரூமில் வந்து பேலன்ஸாக இருக்குது. மிச்சப்படி வந்து ஆல்மோஸ்ட் ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரம் ஏரியாவில் ஒரு மீடியம் பட்ஜெட்லேயும் வந்து அதுவும் பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையாக இந்த மாதிரி வந்து வீடுகள் கிடைக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா இங்கே சதுரடியோட மதிப்பு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான். கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. நீங்கள் ஆவரேஜாக கால்குலேட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரியும் இதோட மதிப்பு எவ்வளோ வருதுங்கிறது. இது இல்லாமல் நமக்கு கபோர்டு ஒர்க் இருக்குது, போர் போடுறது இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கால்குலேஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் விலை வந்து மார்ஜின் தான் கிடையாதுங்க. நம்ம விலையை பேசி குறைச்சி நம்ம வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸ் வந்து பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இந்த அட்டாச்சு பாத்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எட்டுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் இந்தியன் டைப் மெத்தடில் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பாத்ரூமுக்கு தேவையான அடிப்படையான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஷவரு, ஹீட்டர் பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க்கை யூஸ் பண்ணி நல்லாவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் இந்த வீட்டை சுற்றி என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் நாலாவது ஃப்ளாட்டாக அமைஞ்சிருக்குங்கிறத வீடியோவோட ஆரம்பத்திலே சொன்னேன். இந்த வீட்டுக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மண்டபம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க, கல்யாண மண்டபம் தாங்க. அதே போல் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கடைகள் தான் அதிகம். நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று போய் வெளியில் திங்ஸ் வாங்கணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் பக்கத்துலேயே வந்து வாங்கிக்க முடியும். நமக்கு நியர்பையாக வந்து நமக்கு கிடச்சிருது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டிலேருந்து பேக் சைடு ஒரு நூறு மீட்ரு தாண்டிங்க அப்படின்னா சீலப்பாடிக்கு போகிறதுக்கான மெயின் ரோடு வந்து வந்துடும். அந்த மெயின் ரோடு வந்து நம்ம பிடபிள்யூ காலனி வழியாக டைரெக்டாக வந்து நமக்கு ரீச் ஆயிரும். இந்த வீட்டோட மாடியில் பார்த்தீங்க அப்படின்னா தட்டோடு போட்டிருக்காங்க. அதே போல் துணி காய போகிறதுக்கான அட்டாச்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே வந்து மாடிக்கு போகிறதுக்கான மெட்டல் கேட் கொடுத்து மேலே ஒரு ஆயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் நமக்கு வாட்டர் டேங்க் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபைனல் மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட என்ட்ரன்ஸில் நமக்கு ரெடிமேட் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. இதோட சைஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா காம்பேக்டாக நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. இந்த பெட்ரூம்லேயும் நமக்கு வந்து கபோர்டு ஒர்க் எல்லாமே வந்து நமக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே போல் ஏசி ப்ரொவிஷன், டிவி வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனோட நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸ் தான் நமக்கு அமைச்சிருக்காங்க. இன்றைக்கி திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரத்தில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு தரமான ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன். இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக எங்களுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம எல்லாமே ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஃபைனல் மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதோட சைஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டுக்கு ஆறு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே காம்பேக்டாக வந்து கிடச்சிருக்கு. Western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க.
இது வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் ஒவ்வொரு ரூம்ஸோட சைஸ் என்ன, இந்த வீட்டை எப்படி பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலையும் நம்ம தெளிவாக பார்த்தோம். இது வரைக்கும் எங்களுடைய சேனலை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா உங்களோட சப்போர்ட் இல்லாட்டி நாங்கள் இல்லை. ஏன்னா உங்களோட ஆதரவுனால தான் நாங்கள் நாளுக்கு நாள் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கோம். எங்களுடைய வீடியோவை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபைனலாக நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த வெளிநாட்டு நண்பர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.